உன் காலமெல்லாம் போகுதே போகுதே உலக மாய்கையிலே. ஓ தேவ கோபம் வருமுன் வருமுன் உன் மீட்பரண்டை வாராயோ. ஏசுராஜா வருவார், இன்னும் கொஞ்சம் காலம்தான் மோட்சலோகம் சேர்ந்திடுவோம். ஏசுராஜா வருவார், இன்னும் கொஞ்சம் காலம்தான் மோட்சலோகம் சேர்ந்திடுவோம்.
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் பரிசுத்த நாமத்தில் உங்களை அன்புடன் வாழ்த்துகிறோம். பரிசுத்த வேதாகமத்தில் மத்தேயு எழுதின சுவிசேஷம் 11ஆம் அதிகாரம் 17ஆம் வசனத்தில், உங்களுக்காக குழல் ஊதினோம், நீங்கள் கூத்தாடவில்லை, உங்களுக்காக புலம்பினோம், நீங்கள் மாரடிக்கவில்லை என்று குறை சொல்லும் பிள்ளைகளுக்கு ஒப்பாய் இருக்கிறது என்று ஆண்டவர் இயேசு கிறிஸ்து கூறுகிறார். தெய்வத்தை குறித்த எண்ணம் எல்லா மனிதர்களிடமும் உள்ளது. ஏனெனில் தேவன் அதை எல்லார் மனதிலும் வெளிப்படுத்துகிறார். ஆகவேதான் மனிதன் தேவன் ஒருவர் உண்டென்று கூறுகிறான் அல்லது தேவன் இல்லை என்று கூறுகிறான். பாவம் மனிதனை ஆன்மீக குருடனாக்கி விடுகிறது. அதன் காரணமாக தேவனை குறித்து தெளிவாக அறிந்து கொள்ள மனிதன் மறுக்கிறான், புரிந்து கொள்ளவும் விரும்பவில்லை. ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் பலிமரணம், உயிர்த்தெழுதல், இரத்தம் சிந்துதல் இவைகளின் மூலமாக தேவன் ரட்சிப்பின் வழியை ஆயத்தம் பண்ணியுள்ளார். சத்திய வழியில் நடக்கும் பாக்கியத்தையும் அருளுகிறார். ஆனால் இந்த சுவிசேஷம் அறிவிக்கப்படும் போது மனுஷர்களுடைய எதிர்வினை எப்படி இருக்கிறது என்பதை ஆண்டவர் இயேசு கிறிஸ்து ஒரு உதாரணத்தின் மூலமாக விளக்குகிறார். அவர் அந்த மனிதர், நாங்கள் குழல் ஊதினோம், நீங்கள் கூத்தாடவில்லை, உங்களுக்காக புலம்பினோம், ஆனால் நீங்கள் மாரடிக்கவில்லை என்று கூறும் மனிதர்களோடு ஒப்பிடுகிறார். அதாவது, நாங்கள் கூறினால் இல்லை என்பீர்கள், கூறாவிட்டால் ஏன் கூறவில்லை என்பீர்கள் என்பது போல் இருக்கிறது. தேவனுடைய வசனம் எப்படியாவது அவர்களுக்கு கொடுக்கப்படுகிறது. அந்த சந்தர்ப்பத்தில் அவர்கள் நிராகரித்து விடுகிறார்கள். தேவனோ தம்முடைய அன்பை தம்முடைய குமாரனின் பலிமரணத்தினால் வெளிப்படுத்தி இருக்கிறார். ஆனால் அதில் விசுவாசம் வைக்க அவர்கள் மறுத்து விடுகிறார்கள். ஆனால் அவர் நீதியாய் நியாய தீர்ப்பு செய்து தண்டனை வழங்கும்போது தேவன் ஏன் இவ்வளவு குரூரமாக இருக்கிறார், அவரிடத்தில் அன்பில்லையா என்று கேட்பார்கள். ஆகவே நாம் அவ்வாறு இல்லாதபடி இந்த நாட்களிலே ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவை விசுவாசித்து மன்னிப்பும் சந்தோஷமும் சமாதானமும் அடைந்திட வேண்டும் என்பதே உங்களை குறித்து நாங்கள் தேவனிடம் செய்யும் விண்ணப்பமாக இருக்கிறது. நன்றி. ஆமேன்.